ஐயனே,
குண்டலதிபா.
ஐயா, நீங்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை ஐயா. என் காதில் இருக்க குண்டலத்தை கண்டுபிடித்தீர்கள் அல்லவா? இனிமேல் கொண்டு தாய் தந்தை அனைத்தும் தெய்வமே நீங்கள் தான் ஐயனே.
ஆமாம், நீ யார் என்ற விளக்கத்தை கூறு.
நான் யார் என்று விளக்கத்தை கூற வேண்டும் உங்களிடத்தில்.
ஆமா,
வாழ்வு தெய்வங்களுக்கும் அஞ்சனா தேவி அம்மனுக்கு மகனாக பிறந்து என் பெயர் தான் அஞ்சனையன் ஐயா.
ஆஞ்சநேயனா?
ஆமாம் ஐயனே.
தம்பி லக்ஷ்மணா, பார்த்தாயா, இவர் ஆஞ்சநேயன் என்று கூறுவதை நாம் நம்ப வேண்டுமா?
அண்ணா
இத பார், நீ தான் ஆஞ்சநேயன் என்பது உண்மையானால் ஆஞ்சநேயனுக்கு விஸ்வரூபக்கூடிய திறமை உண்டு.
ஆனா
அந்த விஸ்வரூபத்தை காட்டினால் நீ தான் ஆஞ்சநேயன் என்பதை நான் நம்புவேன்.
ஐயனே, என்னுடைய விஸ்வரூபத்தை நான் எடுத்தால் என் மீது உங்களுக்கு நம்பிக்கை என்பது வருமா?
ஆமா,
இப்போதான் நான் விஸ்வரூபத்தை நான் எடுக்கிறேன் ஐயனே. ராம் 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 ராம்.
நான் யார் தெரியுமா?
யார் ஐயனே?
அயோத்தி ஆண்டு வந்த தசரத சக்கரவர்த்தியின் மூத்த குமாரன் ராமன், என்னுடைய தம்பி லக்ஷ்மணன். ஆமா, முக சோர்வோடு வந்திருக்கிறாயே, காரணம் என்ன?
ஐயா, காரணம் இருக்கிறது ஐயனே. கிஷ்கிந்தை ஆளக்கூடிய வாலியின் தம்பி சுக்கிரீவனுக்கு நான் தோழனாக இருந்தேன் ஐயனே. ஆனால் அந்த வாலி என்ன செய்தான் தெரிகிறதா? தம்பியின் மனைவி என்று பாராமல் அவன் தம்பி மனைவியை உரிமையாக்கி கொண்டான் ஐயா. நான் இருவருமே அவனிடத்தில் அடிபட்டு இந்த ரிஷிமகாபுரம் என்று சொல்லக்கூடிய மலையில் இருக்கிறோம் ஐயா.
அப்படியா?
உண்மைதான்.
சரி, அப்படி என்றால் எங்கே உன்னுடைய இளைய அரசன் சுக்ரீவன்?
இதோ அழைத்து வருகிறேனே ஐயனே.
ஆஞ்சநேயா,
வந்து கொண்டு இருப்பது யாருக்கு தெரிகிறதா?
யா
அயோத்தி ஆளக்கூடிய தசரத மூத்த குமாரன் ஐயா அவர்கள் நம்ம இருவரையும் காப்பாற்றுவதற்காக வந்திருக்கின்ற.
ராமன் ராம லட்சுமணனா?
ஆமா, வணங்கு.
ஆஹா, ஆண்டவா, என்னை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் சுவாமி.
வாழ்க வாழ்க சுக்ரீவா, உனக்கு நேர்ந்த இன்னல்கள் அனைத்தும் இது இருக்கும் ஆஞ்சநேயன் அறிந்து கொண்டேன். அதனால் இப்பொழுதே புறப்படுங்கள் போருக்கு.
எங்கே
போருக்கா?
வாலியோடு.
வாலியிடத்தில்?
ஆமா,
ஐயா, அந்த வாலியை வெல்ல உங்களால் முடியுமா?
ஏன் முடியாது?
ஐயா, அவன் அடிக்க ஒவ்வொரு அடிகளும் இடி போலங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த வாலியை வெல்லுகிறேன் என்று எடுத்து உரைக்கிறாயே, அந்த வாலியை வெல்ல வேண்டும் என்றால் இதோ மலை போல அல்லவா வளர்ந்து கொண்டிருக்கிறது துந்துவீணி எலும்பு குண்டு. அந்த துந்துவீணி எலும்பு குண்டை இதோ இளைவர் இருக்கிறார் அல்லவா, எனது காலினால் தட்ட சொல்லுங்கள் ஐயனே. உயிரை பறக்கட்டும்.
ஆஞ்சநேயா, அதை பார்த்தாயா?
ஐயா,
மலை போல் குவிந்து கிடக்கின்ற அந்த துந்துபிராட்சி எலும்பு கூட்டை யார் ஒருவர் அகற்றுகிறார்களோ
அப்படிப்பட்டவர் தான் அவரை வெல்ல முடியும்.
சந்தேகம் தீர்ந்துவிடும்.
ஆமாம் ஐயனே.
இதற்கு நான் தேவையில்லை, என்னுடைய தம்பி லக்ஷ்மணனே போதும். அதை பார்த்தாயா தம்பி லக்ஷ்மணா, மலை போல் குவிந்து கிடக்கின்ற அந்த துந்துபிராட்சி எலும்பு கூட்டை உன்னுடைய இடதுகள் பெருவிரலால் ஆகாயத்தில் தூக்கி பார்க்கலாம்.
அண்ணா அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ராம் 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 ராம். ஐயனே,
உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்து விட்டது, சீக்கிரம் புறப்படுங்கள்.
ஐயனே,
சுவாமி நெல்லுங்கள் சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது.
உனக்கு ஒரு சந்தேகமா?
ஆமா, என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
அதோ பார்த்தீர்களா, ஏழு மராமரங்கள் நாணலும் கோணலுமாக வளைந்து வளைந்து காணப்படுகின்றது. அந்த வளைந்து வளைந்து காணப்படும் அந்த ஏழு மராமரத்தையும் ஒரே பாணத்தால் துளைத்தால் என் அண்ணன் வாலியை உங்களால் கொல்ல முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு.
சந்தேகம் தீர்ந்துவிடும் ஐயனே.
அப்படியா?
ஆமா
இத பாருங்கள், அதை வளைந்து வளைந்து காணப்படுகின்ற ஏழு மர மரங்களை என்னுடைய ஒரே பாணத்தால் கொலை செய்கிறேன்.
ஆமாம் ஐயனே. ராம் ராம் ராம்.
சந்தேகம் தீர்ந்து விட்டது.
ஐயனே,
சந்தேகம் தீர்ந்து விட்டது, சீக்கிரம் புறப்படுங்கள், வாலியை கொண்டு குவியுங்கள்.
ஆமா, போருக்கு
ஐயனே, புறப்படு. ஓ ஓ, ஏய் வாயே, ஏய் வாடா.
ரிஷிமுகா பர்வதத்தில் காலம் கழிக்கக்கூடிய கிழவர்கள் சமருக்கு வந்து விட்டீர்களா? வாடா.
அமெரிக்கா.
பேசுவதற்கு நேரம் கிடையாது. வாடா வாடா வாடா
வாடா வாடா உன் வாடா
வாடா வாடா
ஏதா கூட
ஏதா கூட பேசாதே கூடாரி வாடா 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 வாடா.
உட்காருங்க உட்காருங்க. ஆ, பயப்படாத நானு. ஏய் வாடா வாடா, வைரவத்தி எங்க போய் சொல்றேன்.
ஏய், எங்கே ஓடுகிறீங்க? எங்கே ஓடினாலும் உங்களை விடவே மாட்டேன்டா. இத வரண்டா.
தம்பி லக்ஷ்மணா, வாலியோடு போருக்கு சென்றார்கள் சுக்கிரீவனும் ஆஞ்சநேயனும்.
அண்ணா. ஆமாம் அண்ணா.
என்னதான் நடந்தது என்று ஒன்றுமே புரியவில்லையே.
அம்மாடி, நம்மளால முடியாதாப்பா சாமி, இதுல நானும் வேணாம்.
ஆஞ்சநேயா, சுக்கிரீவா, ஆமா போருக்கு புறப்பட்டீர்களே, என்னதான் ஆனது?
ஆமா, உன்னால் முடியவில்லை என்று எங்களிடத்தில் சொல்ல வேண்டியதானே?
அவன் ரெண்டு ஆடு ரெண்டு கோழி நடந்தது.
எங்கள் இருவரும் இப்படி அடிப்படை வைக்கலாமா? அவன் அடிக்க வேண்டிய ஒரு அடிகளும் எருமட்டை அடிப்பதை போல் இருக்கிறது.
ஆஞ்சநேயா,
அடிக்கிறது கூட ஏறுமாட்ட அடிக்கிற
சுக்ரீவா, நீங்கள் இருவரும் போர் புரிந்ததை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன்.
பார்த்து கொண்டிருந்தாயா?
சுவாமி
ஆமா,
யார் மீதான ஒருவர் மீது பாரத்தை போட வேண்டியதானே?
எத்தனை நாட்கள் யாரா அந்த ஒரு வேலை ஏமல போட்ட நாங்கடா போறது.
செத்து போங்க யாருன்னா ஒருத்தன் பாரத்தை.
இருவரும் ஒரு தாய்க்கு பிறந்தவர்கள் என்பதால் இருவருடைய முகமும் ஒரே முகமாக காட்சியளிக்கிறது.
அதனால் வாலியார்
அதனால் ஒருவேளை வாலி என்று நினைத்து சுக்ரீவா உண்மைது பானத்தை எழுதி விட்டது என்னாவது?
உண்மைதான் சுவாமி.
அடையாளம் தெரியவில்லை.
ஆமா,
அதனால் வேறு அவனை கொள்வதற்கு வேறு வழி என்பது கிடையாதா?
அவனை கொல்ல வேண்டும், இவ்வளவுதானே.
ம், ஆமா.
நீங்க போங்க, நான் பின்தொடர்ந்து வருகிறேன்.
மீண்டுமா? ஐயோ, நம்மளால முடியாது மீண்டும் அவன்கிட்ட அடி வாங்குறதுக்கு.
ஏன்
ஆஞ்சநேயர் உரைத்தார், கேட்கவில்லையா?
நீங்க போங்க, மீண்டும் அடி கொடுங்க.
அவன் அடிக்கு ஒரு ஒரு அடியோ இருடா பாவி, அவன் அடிக்கிற ஒரு ஒரு அடியோ
உடம்பு வாட்டு சட்டம் பேசுது, எங்கன்னா அடி கொடுக்குது அவனை.
எருமாடு அடிக்கிற மாதிரி இருக்கிறான்.
சுக்ரீவா? சூரியன் குமாரரானே சுக்ரீவா அஞ்ச வேண்டாம். சூரியன் குமாரரானே சுக்ரீவா அஞ்ச வேண்டாம். அன்புறும் தம்பி நீயே, ஆரியூர் சுற்றும் நீயே.
ஆ ஆ
எந்த நல்வாழ்த்துக்கள் என்றுமே உனக்கு உண்டு. எந்த நல்வாழ்த்துக்கள் என்றுமே உனக்கு உண்டு. சிந்தையில் எதுவும் வேண்டாம், சீக்கிரம் புறப்படுவீ.
ஆ.
சுக்ரீவா, நீ கவலை என்பதே பட வேண்டாம். இதை பார்த்தாயா, என்னுடைய தம்பி லட்சுமணனுடைய கழுத்தில் கஜபுஷ்ப மாலை அணிந்திருக்கிறது. இந்த மாலையை உன்னுடைய கழுத்தில் அணிவித்து அனுப்புகிறேன்.
அப்படி என்றால் இந்த மாலை அந்த வாலியை கொல்லுமா?
சுக்ரீவா, மாலை கொள்ளாது. மாலை அணிந்திருப்பவர் யார்? சுக்ரீவன்.
சுக்ரீவன்,
மாலை இல்லாமல் இருப்பவர் யார்?
வாலி.
அடையாளம் கண்டு நான் பானத்தை போட்டு விடுவேன்.
அப்படியா?
ஆமா லக்ஷ்மணா, இந்த கஜபுஷ்ப மாலையை இதோ சுக்ரீவனுடைய கழுத்தை அனுப்பித்து விடு.
அப்படியாகட்டும் சுவாமி. அண்ணா ஆகட்டும் அண்ணா.
நேரம் வந்து விட்டது.
அடே வாலி,
புறப்படு, இந்த காலிடா. வாடா வாலி, ஏய், வாடா வாடா, எழுந்து வெளியே. வாடா வாடா, எழுந்து வெளியே. எங்கள் வல்லமை அணிந்திருந்த குதிரை அவிழ்த்து விட வாடா, எழுந்து வெளியே. வாடா வாடா, உந்தனை பதக்கி வாட்டுவோம். வாடா வாடா, உந்தனை பதக்கி வாட்டுவோம். நீலா இரட்டை நிகரனே.
வீராவே வா வா வா. ஏய் வாலி, கீழே வந்து விட்டது. இன்றோடு காலிடா.
ஏய், எனக்கு நீ தங்கையின் மகன். ஒன்று சொல்லுகிறேன் சொல். நான் வரம் பெற்றது எதற்காக தெரியும்?
எதற்காக?
உன் ஒருவனுக்காகத்தான் நான் வரம் பெற்றேன்.
எனக்காக பழிந்து விட்டாய்.
ஏய், வளர்ந்து விட்டாயா?
ஆமா.
ஏய், உன் ஒருவனுக்காகத்தான் வரத்தையே பெற்றேன். ஏனென்றால் சின்னும் சிறு வயதில் இருந்து உன்னுடைய அந்தரங்கம் ரகசியம் அனைத்தும் தெரிந்து கொண்டேன். ஆகவே உன்னை வெல்லுவதற்கு கொள்வதற்கு ஒருவரும் இல்லை.
ஆகவே
இருப்பினும் நீ எனக்கு அடக்கமாக இருக்க வேண்டும் என்று தான்.
இருப்பினும்
ஆனால் நான் நினைத்தது ஒன்று, நானும் மாமன் அவனும் மாமன். ஏண்டா அவனோடு சேர்ந்து கொண்டாயே, சமருக்கு என்று என்னை அழைக்கின்றாயே, இது என்னடா நியாயம்?
ஆமா.
இனிமேல் உங்களை விடுதலையே போவதில்லை.
ஏய், பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
சிறுவன் ஒரு சிறு பயிலே பொடி பயிலே தடி பயிலே, சிறுவன் ஒரு சிறு பயிலே பொடி பயிலே தடி பயிலே,
புறப்படு.
உடாத உடாத.
பயிலே பொடி பயிலே தடி பயிலே.
ஏய், ஆடா, ஏடா, பார்க்கிறா.
உடாத உடாத.